மகர ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என்ன கொஞ்சம் கடினமான உழைப்பு இருக்கு. இந்த மாதம் ஒரு விஷயம் உங்ககிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது, உங்ககிட்ட ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், மரியாதை உயர்வு ஏற்படும். க்ளோஸா போனீங்கன்னா சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மகர ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் தசமஸ்தானாதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போறதுனால ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மகர ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என்ன கொஞ்சம் கடினமான உழைப்பு இருக்கு இந்த மாதம். அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள், கடந்த 8 வருஷத்தை நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. அதுக்கெல்லாம் வழக்கு ஏதாவது பிரச்சனை, வாக்குவாதம் இருக்கும், பஞ்சாயத்து இருக்கும். அதிலெல்லாம் சண்டை போட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருது. அதனால் கவலைப்பட வேண்டாம். குரு உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால கடன் சுமைகள் அதிகரிக்கும். கடன் புதுசாக வாங்குவீங்க. இந்த கடன் வாங்குறதுனால ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு கேட்டால், ஆக்சுவலாக உங்களுக்கு வளர்ச்சிக்கான கடன் இது. நீங்கள் கடனை வாங்கி புதுசாக தொழில் துவங்கி அதன் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தி தொழிலில் முதலீடு பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்கு உண்டான நேரம். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதம். எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் முன்கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்கள். சட்டு சட்டுன்னு கோவப்பட்டுறீங்க. உங்கள் கோபந்தான். அதாவது சில பேர் கோவப்பட்டால் நல்லது, சில பேர் கோவப்பட்டால் கெடுதல். நீங்களாம் கோவப்படக்கூடாது. நீங்களாம் கோவப்படாமல் இருந்தால் தான் நல்லது. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கெடுதல் கிடையாது, சுற்றி இருக்கிறவனுக்கு கெடுதல். ஆனால் அடுத்தவனுக்கு அது புரியாது. உங்கள் கூட இருக்கிறவனுக்கு எவனுக்கும் உங்கள் அருமை தெரியல. உங்களை பற்றி தப்பாக பேசிட்டு, உங்களை பற்றி கிண்டல் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் நீங்கள் கோவப்பட்டுட்டீங்கன்னா அது நஷ்டம் அவர்களுக்கு, உங்களுக்கு இல்லை. அதனால் கவனமாக இருங்க, கோவப்படவே படாதீங்க. இந்த மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு சாதகமாக செயல்படுறாரு. 7ஆம் இடத்துல புதன் மாதம் முழுவதும் இருக்காரு. அதனால் கூட இருக்கிறவங்க உங்களை இரிட்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட அவங்க என்னமோ அறிவுபூர்வமாக பேசுகிறதா நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால உங்களுக்கு சங்கடம் தான் மிஞ்சுமே தவிர அவர்களால் உதவிகள் கிடையாது. சில பேர் உபதிரவம் பண்ணுறதுக்குன்னே இருப்பான். இவன்லாம் உங்கள் கூட இருக்கிறவனும் அப்படிதான். அதனால் கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்ககிட்ட எல்லாம் ரொம்ப ஒட்டுதல் இல்லாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ஏன்னா பணப்பற்றாக்குறை, ஏன்னா உங்களுக்கு இன்னும் உங்கள் பிஸ்னஸ் டெவலப் ஆகலை, உங்களுக்கு வளர்ச்சி அடையலை. ஏன்னா தசமஸ்தானத்துக்கு குரு இருக்கிறதுனால, குரு பார்வை இருக்கிறதுனால வளர்ச்சி இருக்குது. ஆனால் தேக்க நிலையை அடைகின்றது. ஏன்னா வரக்கூடிய மாதம் அடுத்த ஒரு 3 மாதம் உங்களுக்கு குரூஷியலான time. You have to run like hell. அதாவது பேய்த்தனமாக ஓடணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அவன் என்னப்பா பேய்த்தனமாக வேலை பண்ணிட்டு இருக்கான். அப்பேற்பட்ட வேலை செய்யக்கூடிய காலகட்டம் ஆரம்பம். ஸோ அதனால் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டும். உங்களுடைய கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூலை 1ஆம் தேதி மத்தியானம் 3:15 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் ஜூலை 26லேருந்து 28 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் கேதுவோடு சேர்ந்த சந்திரன் மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு அதாவது இந்த பைத்தியம் மாதிரி உளருவான் தெரியுமா, அந்த மாதிரி உளருவீங்க. சம்பந்தம் இல்லாமல் பேசுவீங்க. இதில் பத்தாவதுக்கு வந்து செவ்வாய் வேறு இருக்கார். ஒரு சமயம் கோவப்பட்டு கத்துவீங்க, ஒரு சமயம் கெஞ்சி பேசுவீங்க, ஒரு சமயம் அழுது பேசுவீங்க. உங்களுடைய இமோஷனல் இம்பேலன்ஸ் இந்த மாதம் இருக்குது. இந்த இமோஷனல் இம்பேலன்ஸ்னால தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தடுமாற்றம், குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்களுடைய குறுக்கீடு சங்கடத்தை ஏற்படுத்துகின்றது. அடுத்தவங்களால உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை. இதில் பத்தாவதுக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு புதன் வராரு. உங்களை இரிட்டேட் பண்ணுறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க தெரியுமா, அவங்க உங்கள் கூடவே இருப்பாங்க. உங்ககிட்ட வேலை பண்ணுறவங்க, உங்ககிட்ட நட்பாக இருக்கிறவங்க, உங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நபர்கள், இவர்களெல்லாம் சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் சுணக்கம் ஏற்படுகின்ற மாதம். எல்லாம் நல்லபடியாக வருதேன்னு நினைப்பீங்க, டக்குன்னு ஒரு பிரேக். உங்களை பார்த்து பேசிட்டு போன பையனோ பொண்ணோ எல்லாம் பிடிச்சிருக்குமா, திடீர்னு அங்கேருந்து மெசேஜ், வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பிளாக் பண்ணிடுவான். I am not interested in your proposal, block பண்ணிடுவான். என்னடா இது இப்போ சொல்லிட்டு பிளாக் பண்ணுடா பிளாக் பண்ணுடான்னு கேட்க மாட்டான். அந்த பொண்ணு உங்களை பிளாக் பண்ணும், எதுக்குன்னே தெரியாது. ஏன்னா நீங்கள் உங்களோட ஆட்டிடியூட் சரியில்லையான்னு கேட்டால் அதுவும் நல்லா இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது, உங்கள்கிட்ட ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது மகர ராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக குடும்ப தலைவிகள், குடும்பத்தில் நீங்கள் என்ன பேசினாலும் எதிர்ப்பு வலுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்ப தலைவிகள் பேசுவதை குறைத்து கொள்வது நல்லது. இது பண்ணால் நல்லது, அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். உங்கள் ஆத்துக்கார்ட்டே சொல்லுங்களேன், உங்கள் கணவர்கிட்ட சொல்லுவேன், அண்ணா இது பண்ணுறது நல்லது, இது பண்ணினா நல்லதுன்னு நீங்கள் ப்ரெஷர் பண்ணலைன்னா தான் பிரச்சனை. இதை பண்ணினா நல்லது, கேட்டால் கேளு, கேட்காட்டி போ, எக்கேட கேட்டு போயா அப்படின்னு விட்டு பாருங்களேன், அந்த ஆள் பின்னாடியே வருவான் உங்கள் ஆத்துக்காரன். ஏய் சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பான்னு. இப்படி விட்டு பிடிச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு நீங்கள் பிடிவாதமாக நின்னீங்கன்னா அந்த ஆள் மேலே முருங்கை மரம் ஏறிடும். அதனால் முடிந்த வரைக்கும் விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் பிடிவாதத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் டிஸ்ட்ராக்ஷன்னால தடுமாற்றத்தை சந்திக்கிறீர்கள். டிஸ்ட்ராக்ஷன்னா உங்களுக்கு மனசு அலப்பாயுது. 5ஆம் இடத்துல சுக்கிரன், விளையாட்டுத்தனமாக இருக்கீங்க. உங்களுடைய தேவை என்னங்கிறத, உங்களுடைய எதிர்காலம் என்னங்கிறத ஃபோக்கஸ் பண்ணலை. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், மரியாதை உயர்வு ஏற்படும். ஆனால் இது எல்லாமே வந்து ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் தான். சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற வரைக்கும். 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டாருன்னா உங்கள் பேரில் தேவையில்லாத அபாண்ட குற்றச்சாட்டுகளை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் அல்லது இளைய உங்களுக்கு கீழே வேலை பண்ணக்கூடிய உங்களுடைய ஸ்டாஃப்ஸ். இவங்க தான் செய்யாத தப்புல உங்களை சிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்த திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். அதனால திருமணத்தை தள்ளி வைக்கிறது நல்லது. கிட்டத்தட்ட இன்னொரு 2 மாதம், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதம், அக்டோபர் 15 தேதிக்கு மேலே முயற்சி எடுங்க. உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமோகமாக அமையும். அதுக்கு முன்னாடி முயற்சி எடுத்தீங்கன்னா தடுமாற்றம் தான். செப்டம்பர் 18க்கு மேலே நல்லது. அக்டோபரில் அது ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசியில் புதிய நண்பர்களின் அறிமுகம் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக அரசியல் துறை சார்ந்தவர்களால் உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படும். இந்த திருக்குறளில் ஒரு குறள் இருக்குது, அகலாது அணுகாது தீர்க்காய்வார் போல அப்படின்ட்டு. ஒன்று, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டையும் ரொம்ப க்ளோஸாகவும் போகக்கூடாது, ரொம்ப டிஸ்டன்ஸாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப க்ளோஸாக போனீங்கன்னா உங்களை வச்சு அவங்க விளையாடிடுவாங்க. ரொம்ப டிஸ்டன்ஸாக போனீங்கன்னா உங்களால் அவங்களுக்கு லாபம் இல்லை, அவங்களால உங்களுக்கு. என்றைக்குமே ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும், ஆனால் அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். ரொம்ப க்ளோஸாக போனீங்கன்னா சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் தசமஸ்தானாதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால, குருவின் பார்வை தசமஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலையில் எதிர்ப்புகள் வலுத்திருந்தது, அந்த வலுத்த எதிர்ப்புகள் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலையில் பிரச்சனை கிடையாது, அதனால் கவலைப்பட வேண்டாம். இழந்த வேலையும் மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இதெல்லாம் ஓகே சார், நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், சொந்தமாக வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னா வியாபாரத்தில் கொஞ்சம் இழுபறி நிலைமை ஏற்படும். அதுவும் சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் 26ஆம் தேதிக்கு மேலே வியாபாரத்தில் வீண் வாக்குவாதங்கள், வழக்குகள் சந்திக்கும் சூழ்நிலை. நீங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட், ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்க, ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் தயார் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நெருப்பு சார்ந்த ப்ராடக்ட்ஸாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். இல்லை நெருப்பு இல்லாமல் எலக்ட்ரானிக் கூட்ஸு, இல்லாட்டி வந்து ஒரு தங்க நகைகள் அந்த மாதிரி ஏதாவது மேனுஃபேக்சர் பண்ணுற அனுபவமாக இருந்ததுன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி இருக்கும். ஆனால் அதுக்கு உண்டான வருமான தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக குரு வருமானத்தை கொடுக்கணும், ஆனால் இப்போ தடை ஏற்படுறதுக்கு செவ்வாய் சனி சம்பந்தம் ஏற்படுகின்ற காரணத்தினால மாத பிற்பகுதியில் உங்களுடைய வருமானம் எல்லாம் வழக்குக்கே போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்கள், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. இந்த மாதத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருந்ததுன்னா வார வாரம் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை இந்த 3 நாட்கள் அடுத்த ஒரு மாதத்துக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. தினமும் சாயந்தர வேளையில் போயிட்டு ஒரு துளசி மாலையை வாங்கி சாற்றி விட்டு முடிஞ்சதுன்னா ஒரு 100 கிராம் வெண்ணெயை வாங்கி அவரோட பாதத்தில் சாத்திட்டு வாங்க. அவர் அந்த வெண்ணெய் எப்படி உருகுகிறதோ அதுபோல அவரும் உருகி உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உருக வைத்து சூரியனை கண்ட பனி போல் உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்துவார். அதாவது சூரியனை கண்ட பனி போல் உங்களுடைய பிரச்சனைகளை உருக்கும் ஆற்றல் ஆஞ்சநேயருக்கு மட்டுமே உண்டு. அதனால உங்களுக்கு அந்த ஆஞ்சநேய மைந்தனின் அருள் பரிபூர்ணமாக கிட்ட இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிய வேண்டும் எனும் விருப்பமுள்ள நேயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களில் அப்பாயின்மெண்ட் மூலமாக சென்னையில் நான் இருக்க நேரில் வந்தும் அப்பாயின்மெண்ட் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் 72 அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்கள் பர்த் டீட்டெயில்ஸை கொடுத்து அதன் மூலமாகவும் பலன்களை, ஆடியோ பலன்களை கேட்டு தெளிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.